ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சர்க்கரைவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி ஒரு ஹெல்த்தியான டிஃபன் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். சர்க்கரைவள்ளி கிழங்கு கால் கிலோ எடுத்துக்கலாம். குக்கரில் மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே சக்கையை எடுத்துகிட்டு இது போல் மேஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகாய் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பத்து செகண்ட் வதக்கிக்கலாம். துருவிய இஞ்சி இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டும் பச்சை வாசனை போன பிறகு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பொடியாக நறுக்குன தக்காளியை இது கூட சேர்த்து நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். துருவிய கேரட் இது கூட சேர்த்துக்கலாம். குடமிளகாய் சேர்த்துக்கலாம். கேரட் குடமிளகாய் வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வைத்த இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, சாட் மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இறக்க போகும்போது கொத்தமல்லி கொஞ்சம் தூவி ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம சப்பாத்தி மாவில் இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுட்டு நல்லா மடிச்சு விட்டுக்கலாம். இந்த ஸ்டஃபிங் வெளியில் வராத மாதிரி நம்ம மாவு லைட்டாக போட்டு கொஞ்சம் கனமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். கல் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற இந்த சப்பாத்தியை இதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு எண்ணெய் லைட்டாக தடவி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சிடலாம். ஒரு ஹெல்த்தியான ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்க ஆனியன் ரைத்தா இல்லை தக்காளி ஊறுகாய் அது மாதிரி வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.